ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காரில் வந்துனே இருந்தேன். ஒரு சிறப்பான சம்பவம், எனக்கு சந்தோஷமான விஷயந்தான். காரில் வந்துனே இருந்தேன், மேடம் வந்து இப்போ சலூன் இட்டுன்னு வந்திருக்காங்க. வந்துனே இருக்கும்போது அக்காமா டேட் எப்போ முடியுது குமார் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஜனவரி மாதம் முடியுது அப்படின்னேன். வர ஜனவரியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னேன். சரி அக்காமா காட்டு அப்படின்னாங்க. அப்புறம் எடுத்து காட்டினேன். காட்டினோடனே ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி முடியுது. ஸோ நான் பாபாட்ட சொல்கிறேன், இப்போ புதுசாக மெடிக்கல் வர வருது போல் தெரியுது, நான் பாபாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாபாவுக்கு மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ்னு பண்ணோன்னே அவர் எத்தனை வருஷத்துக்கு அடிக்கிறது அப்படின்னு கேட்டார் போல் தெரியுது. அப்புறம் டைப் பண்ணிக்கினே அந்த டைப் சவுண்டு கேட்டுச்சு. டைப் பண்ணிக்கினே அவர் என்கிட்ட கேட்டாங்க, குமார் ரெண்டு வருஷத்துக்கு அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா ஜெயின் மாமா அப்படின்னா அடிங்கன்னா அப்புறம் மேடமும் இன்ஷால்லான்னாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம், ரெண்டு வருஷத்துக்கு அடிக்கிறாங்க. இதில் எனக்கு என்ன சந்தோஷமான விஷயம், இதில் என்ன சிறப்பான சம்பவம்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ நான் எப்போ ஊருக்கு போகலான்னு நினச்சிருந்தேன்னா, இப்போ நெக்ஸ்ட் வர டிசம்பர் ஜனவரியில் ஊருக்கு போகலாம், ஏன்னா கார்த்திகை தீபத்தையும் பொங்கலையும் ஊரில் செலிப்ரேஷன் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருந்தேன். ஒரு வருஷத்துக்கு அடிச்சிருந்தாங்கன்னா ஜனவரி மாதம் எனக்கு முடியும். ஜனவரி மாதம் நான் வந்து ஊரில் இருப்பேன். ஊரில் இருக்கும்போதே எனக்கு அக்காமா டேட்டு முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இங்கே வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா இங்கே உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஏன்னா விசா டேட்டு முடிஞ்சிருச்சு, அக்காமா டேட்டு முடிஞ்சிருச்சுன்னா ப்ராப்ளமாக இருக்கும். அது இல்லாமல் நான் வந்து இங்கே வந்து மெடிக்கல் போகிற மாரி இருக்கும். அது கொஞ்சம் அலக்கழிக்கிற வேலையாக இருக்கும். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அடிச்சதில் நான் எப்போனா ஊருக்கு போய் எப்போனா வந்தாலும் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே எனக்கு பிரச்சனை இல்லை, அந்த என்ட்ரி பிரச்சனை இல்லை. இது ஒரு சிறப்பான சம்பவம். அப்புறம் சாப்பாடு பற்றி கேட்டாங்க. ஏன்னா புதுசாக வந்த வீட்டு பணி பையன் வந்து ஒரு மாதம் ஆச்சு. நேற்று நைட்டு போய் ச சேலரி கொடுத்தாங்க, போட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் கேட்டாங்க, சாப்பாடு கரெக்டாக வருது இல்லை குமார், புதுசாக வந்த கத்தம்மா கரெக்டாக கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக வருது, நல்லாவும் வருது அப்படின்னு. சரி இன்ஷால்லா இன்ஷால்லா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லினே வந்தாங்க. இதுதான் இப்போ இதுவே. இப்போ எனக்கு அக்கா அடித்தா ரெண்டு வருஷத்துக்கு தான் அடிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப ஏன்னா மெடிக்கல் போகணுமான்னு தெரியல, எதுக்கு அது சொன்னாங்கன்னு தெரியல. இப்போ புதுசாக மெடிக்கல் போகிற மாரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்படி மெடிக்கல் போனால் கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கல் எனக்கு எல்லாமே தெரியும், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எப்படி ஆகும், எவ்வளோ செலவாகும், அதுக்கப்புறம் எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். தெரியுன்றதால இதுவும் எனக்கு தலைவலி கிடையாது. புதுசாக வந்த வீட்டு பணிப்பெண்ணுக்கு மெடிக்கல் வந்து அவங்க ஏஜென்ட் மூலியமாக போட்டாங்க. ஃபோட்டோ மட்டும் நான் எடுத்துன்னு வந்து பிடிச்சேன். மற்றபடி மெடிக்கலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனதெல்லாம் அவங்க ட்ராவல்ஸ்லேருந்தே ஒரு டிரைவர் வந்து இட்டுன்னு வந்து அவங்களுக்கு மெடிக்கலும் முடிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அக்காமா வந்துடும். இதுதான் சந்தோஷமான விஷயம். இப்போ ஸ்கூல் இல்லாமல் இருக்கிறதால எனக்கு வேலை வேலையே இல்லை. சாப்பாடு வருது, சாப்பிட்றோம், தூங்குறோம். அப்புறம் நைட் டைமில் எங்கன்னா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வெளியே இட்டுன்னு போகிறாங்க. அப்புறம் திருப்பி வந்து ரெஸ்ட் எடுத்துடுறோம், அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்ன வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு சிவில் ஐடிலாம் கரெக்டாக உடனே அடிச்சு கொடுத்துருவாங்களா, இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி முன்னாடி அடித்து கொடுக்குறாங்களா, இல்லை சிவில் ஐடி டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடித்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, மணி இப்போ எனக்கு ரெண்டே முக்கால் ஆகுது, ரெண்டு ஐம்பது ஆகுது. சாப்பாடு ஒன்றும் சாப்பிடல, வீட்டுக்கு இட்டுன்னு போய் தான் சாப்பாடு கொடுப்பாங்க. அது வரைக்கும் இங்கே உக்காந்துட்டு போக வேண்டியது தான்.
வீடியோ எதுவும் எடுக்க கண்டென்ட் இல்லை, ஸ்கூலு இல்லாமல் இருக்கவே வெளியவே வரத்தில்லை, அப்படியே ரூம் உள்ளே ஃப்ரீயாகவே இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். ஏன்னா இது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. ரெண்டு வருஷத்துக்கு அக்கா மாட்டிக்கிறாங்கன்னா நம்ம எப்போனா போகலாம் வரலாம். ஒரு வெளிநாட்டு டிரைவர் பற்றி லைஃபு இல்லை அங்கே வேலை எப்படி இருக்கும், அங்கே விஷயம்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.